வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எல்லாரும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மசாலா விதை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் சோம்பு. இதன் நன்மைகள், அதை எப்படி குடிப்பது, எப்பொழுது குடிப்பது என்பதை விரிவாக பார்க்கலாம். சோம்பு ஒரு நறுமணமிக்க விதை. தமிழில் சோம்பு, ஆங்கிலத்தில் ஃபெனல் சீட்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. சமையலில் சுவைக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும். சோம்பு நீர் குடிப்பதன் நன்மைகள் பற்றி பார்க்க வேண்டுமென்றால் ஜீரண சக்தியை மேம்படுத்தும், வயிறு வீக்கம், வாயு தொல்லை குறையும், உடலை குளிர்விக்கும், எடை குறைய உதவும், மாதவிடாய் வலி குறையும், இருமல் சளி குறையும், கண் பார்வைக்கு நல்லது. சோம்பை எப்படி குடிப்பது? இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கப் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் சோம்பை ஊற வைக்கவும். மறுநாள் காலை அந்த நீரை வடிகட்டி குடிக்கவும். இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். மற்றும் ஒரு முறை ஒரு கப் சுடு தண்ணீரில் அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பை போட்டு ஐந்து நிமிடம் ஊற வைக்கவும். வடிகட்டி சூடாகவும் பருகலாம். காலை வெறும் வயிற்றில் குடித்தால் சிறந்த பலன். கோடை காலத்தில் குளிர்ச்சி தரும் பானமாக தினமும் குடிக்கலாம். இரவு உணவுக்கு பிறகு குடித்தால் ஜீரணத்துக்கு உதவும். தினமும் சோம்பு நீர் குடிப்பதன் மூலம் நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்களும் வீட்டிலேயே செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.